பதினொன்றாம் இடம் முழுக்க முழுக்க குருவோட கட்டுப்பாட்டுக்கு வர்றதுனால அந்த பதினொன்றாம் இடத்து நல்ல விஷயங்கள், குறிப்பா தொழில், வேலை, பொருளாதாரம், கடன் உடனடியாக குறைய ஆரம்பிக்கிறது, நீண்ட நாள் நமக்கு வராத பணங்கள் வர ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri vishnu jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்க போற குரு பெயர்ச்சியில தனுர் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறதான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து பார்ட்டா இருக்க போது, அதாவது முதல்ல குரு பெயர்ச்சியை பத்தின சில விஷயங்கள், அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்கு, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாவது தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதாவது உங்களோட நடப்பு திசை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளோட அந்த கோச்சார பலன்கள்லாம் விட நடப்பு திசை அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதனால அதை முதல்ல பார்த்துட்டு தான் நம்ம பலன்களை பார்க்க போறோம். மூணாவது செக்ஷன்ல புற வாழ்க்கை, அதாவது வேலை, தொழில், பொருளாதாரம், நம்மளோட மதிப்பு மரியாதை, இந்த மாதிரியான வெளி உலக வாழ்க்கை எப்படி இருக்கும் தனுராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத அந்த செக்ஷன்ல பார்க்க போறோம். அடுத்தது அக வாழ்க்கை எப்படி இருக்கும். அக வாழ்க்கை அப்படின்னா திருமணம் அல்லது மன வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கலாம். குழந்தை பேரு, உடல்நிலை, அதாவது காசு கொடுத்து வாங்க முடியாத விஷயங்கள், இதெல்லாம் அக வாழ்க்கை. இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில தனுராசி, அதை நாலாவது செக்ஷன்லையும், ஐந்தாவதுல பரிகாரங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ முடியுது. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்பையும் கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. ஏன்னா கிட்டத்தட்ட மூணு கிரக பயிற்சிகள், இப்போ தான் சனி பயிற்சி முடிஞ்சிருக்கு, இதுக்கப்புறம் குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி, அதுல இருந்து ரெண்டு நாள்ல. இன்னைக்கு நம்ம குரு பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த குரு பகவானானவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இது தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு அற்புதமான பயிற்சிங்க. நீங்க என்னதான் சொன்னாலும் சரி, இது ஒரு அற்புதமான பயிற்சி. ஏன்னா லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஒரு மறைவு ஸ்தானத்திலிருந்து உங்க ராசியை பார்க்க போற ஒரு இடம் தான் இந்த ஏழாம் இடம். வாழ்க்கையோட எல்லா அங்கங்கள்லையுமே நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதை நம்ம பார்ப்போம், அது வந்து பலன்கள் செக்ஷன்ல பார்ப்போம். அதுக்கு முன்னால இந்த குருவோட சஞ்சாரத்தை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பேசிடுவோம். அதுல இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மேல குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம பார்க்கலாம். இந்த குரு பகவான் போகக்கூடிய மிதுன ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இது எந்தெந்த காலகட்டம் அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த ஒரு ஸ்லைடு. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும். இந்த பீரியடுக்குள்ள குரு பகவான் மிருகசீரிடம் நட்சத்திரத்துல அந்த ரெண்டு பாதத்துல மட்டும், ஏன்னா மிதுன ராசியில மொத்தம் ரெண்டு பாதங்கள் மட்டும்தான் மிருகசீரிடம் இருக்கும், இன்னும் ரெண்டு பாதம் வந்து ரிஷப ராசியில வந்துடும். அதனால அந்த ரெண்டு பாதத்துல மட்டும் நீங்க அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டரை மாதங்கள் குரு பகவான் இந்த மிருகசீரிடத்துல இருப்பார். அடுத்தது ஒரு அஞ்சரை மாசம், அதாவது மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சரிப்பார். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது நாட்கள், ஒரு அஞ்சரை மாசம்னு வச்சுக்கலாம். அடுத்தது மூணாவது நட்சத்திரமா புனர்பூஷ நட்சத்திரம், தன்னோட நட்சத்திரத்திலே சஞ்சரிப்பாரு. ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதங்கள். அது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா தன்னோட நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கார் இல்லையா? ஸோ அதை பத்திலாம் நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். இனிமே நம்ம தசாபுத்தியின் அடிப்படையில நம்ம இப்ப சொல்ல போற குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறத பாத்திரலாம். அதுக்கு முன்னால உங்களுக்கு என்ன தசை இப்போ நடக்குதுன்னு தெரியணும் இல்லையா? பொதுவா இந்த செக்ஷன் வந்து கிட்டத்தட்ட கடைசி வச்சிருப்போம். ஆனா இந்த குரு பெயர்ச்சிக்கு மட்டும் இது மிக மிக முக்கியமானது. ஏன்னா தனுராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருட குரு பெயர்ச்சிங்கிறது மிகச்சிறந்த ராஜயோக குரு பெயர்ச்சி. ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து ராசியை பார்க்கற, அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையும் நீங்க கண்டிப்பா பார்த்தாகணும். அதனாலதான் இந்த செக்ஷனை நம்ம முன்னாடியே வச்சோம். இப்போ ஸ்லைடு ஒரு ஒன்று வருது பாருங்க. இது நீங்க ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க. புதுசா வந்தவங்களுக்கு நான் ஒரு தடவை வேணா எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது இப்போ உங்களோட நட்சத்திரத்தை பார்த்துக்கோங்க, அதுக்கு நேரா இப்போ உங்களோட வயதுக்கு நேரா என்ன தசை இருக்குதோ அதுதான் உங்களுக்கு இப்போ நடக்குது. அந்த தசைக்கு பின்னால சில நிறங்கள் இருக்கும். அதுல மூணு நிறங்கள் பர்டிகுலரா சிகப்பு, மஞ்சள், பச்சை. இந்த மூன்று நிறங்கள் அது அந்த தசை எப்படி இருக்கும் உங்க வாழ்க்கையில அப்படிங்கிறத ரெப்ளிகேட் பண்ணுது. இதை நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா விளக்குறேன் பாருங்க. இப்போ சிகப்பு நிறம் அப்படின்னா அது வந்து தீமை செய்யக்கூடிய ஒரு தசை அந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னா. அடுத்து மஞ்சள் நிறம் அப்படின்னா மத்தியமமா இருக்கும், அது ஆவரேஜா இருக்கும், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. பச்சை அப்படின்னா அது ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திசை. இதை நான் உங்களுக்கு வந்து பிரிச்சு சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு இப்போ குரு தசையோ சூரிய தசையோ செவ்வாய் தசையோ அல்லது கேது தசையோ உங்களுக்கு இப்போ நடந்தது அப்படின்னா இது எல்லாமே பச்சை கலர்ல இருக்கும். இந்த திசைகள் மிகச்சிறந்த யோக திசைகள் தனுராசியை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த குரு பயிற்சி ஒரு அட்டகாசமான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல பலன்கள் கிடைக்கும். நான் நான் சொல்லக்கூடிய அந்த பலன்கள் எல்லாத்துலயுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். அடுத்தது சந்திர தசையோ புதன் தசையோ ராகு தசையோ இப்போ உங்களுக்கு நடந்தது அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் கிடைக்கும். இவங்கெல்லாம் மஞ்சள் நிறத்துல வராங்க. அடுத்தது சனி தசையோ சுக்கிர தசையோ உங்களுக்கு இப்போ நடந்துச்சு அப்படின்னா முப்பது சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் கிடைக்கும். ஸோ இதுதான் திசையின் அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சியை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முறை. இதுக்கப்புறம் பலன்களை பார்க்கலாம். புற வாழ்க்கை எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும்? மிக மிக சிறந்த ஒரு புற வாழ்க்கை. ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள், நம்மளோட சமூகம், இதை தான் குறிக்கும். ஸோ அந்த ஏழாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடம், மூணாம் இடம், ராசி, இந்த மூணையுமே பார்ப்பார். அதாவது ஒன்று மூணு பதினொன்று இந்த மூணு இடங்களையும் குரு பகவான் பார்ப்பார். ஒன்னாம் இடம்ங்கிறது நம்மளோட அந்தஸ்து மரியாதையை சொல்லும். ஸோ அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும், புதிய தொழில் அமையும், வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான எல்லா விஷயங்களையும் நீங்க இந்த நேரம் முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். அதே மாதிரி பதினொன்னாம் இடம் பொருளாதாரம் அற்புதமா இருக்குங்க. கடந்த காலகட்டத்தில் இருந்துட்டு வந்த கடன், எதிரிகள் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா பதினொன்றாம் இடங்கிறது ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம். அந்த இடத்துக்கு சுபர்களோட பார்வை. இப்போ உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்திலே வந்து பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார், இல்ல பதினொன்னுல குரு இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய கடன் நோய் எதிரிகள் இருக்காது அந்த குறிப்பிட்ட திசையில. அதையும் நான் சொல்லிடுறேன், சில பேருக்கு எனக்கு இருக்குதே அது ஏன் நீங்க சொல்றது மாறி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த திசைகள்ல குரு திசையோ இல்ல பதினொன்றாம் அதிபதியோட திசையிலையோ உங்களுக்கு அந்த மாதிரியான பெரிய நோய் கடன் எதிரிகள் ஏற்படாது. ஸோ இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய பார்வை வந்து ராசியா இருந்தா கூட அவரோட விசேஷ பார்வை ஐந்தாம் பார்வை தான் மிக அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கும். அதன் அடிப்படையில் பதினொன்றாம் இடம் முழுக்க முழுக்க குருவோட கட்டுப்பாட்டுக்கு வர்றதுனால அந்த பதினொன்றாம் இடத்து நல்ல விஷயங்கள், குறிப்பா தொழில், வேலை, பொருளாதாரம், கடன் உடனடியா குறைய ஆரம்பிக்கிறது, நீண்ட நாள் நமக்கு வராத பணங்கள் வர ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க இந்த வருடம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி புதிய மேம்பட்ட வேலை, அதாவது இப்போ நீங்க ஒரு லெவல்ல இருக்கிறீங்க, உதாரணத்துக்கு இப்போ வந்து நீங்க ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கீங்க அப்படின்னா இந்த வருடம் நீங்க மேனேஜரா ப்ரமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது ஒரு எம்ப்ளாயியா இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு டீம் லீடரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதாவது ப்ரமோஷன். அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, நீண்ட நாட்கள் அந்த ஒரு லேகசியை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா ஸ்கேல் அப் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இல்லை. ஸ்கேல்னா இந்த இடத்துல மாடர்ன் பிசினஸா மாத்துறதுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த வருடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால ஸ்கேல் பண்றவங்க, பிசினஸை வந்து இன்னும் பெரிய அளவுல எடுத்துட்டு போகணும், வேற ஊர்களுக்கு பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும். முதலே சொன்ன மாதிரி பொருளாதாரத்துல வியத்தகு ஏற்றம் கிடைக்கும், அது வந்து அளவிட முடியாதது. ஏன்னா குரு பகவான் வரக்கூடிய அந்த மிதுன ராசியுமே ஒரு சுபரோட வீடு தான், புதனோட வீடு தான். புதன் யாரு அப்படின்னா ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர். அப்போ பத்தாம் இடம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே பொருளாதாரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து இந்த பலன்கள்ல வரக்கூடிய பன்னெண்டு மாதங்கள்ல குரு பகவான் அவரோட நட்சத்திரத்தின்படி சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, அதன் அடிப்படையில் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதன் அடிப்படையில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க போற அந்த முதல் ரெண்டரை மாதங்கள் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அந்த மிருகசீரிடம் அப்படிங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம், செவ்வாய் வந்து குருவுக்கு உற்ற நண்பன். அதனால அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டரை மாதங்கள் மிக அருமையான நல்ல பலன்களை குரு பகவானால கொடுக்க முடியும். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தரை மாதங்கள் சஞ்சரிப்பார். அந்த ஐந்தரை மாதங்களும் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பலன்கள் கிடைக்கும். இந்த திருவாதிரைங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன இருந்தாலும் அது ஒரு பாவகிரகம், ராகுவோட நட்சத்திரம். ஆனால் குருவை வந்து அவர் டைரக்டா எதிர்க்க மாட்டார், இன்டைரக்டா எதிர்ப்பார். ராகுவை பொறுத்த வரைக்கும் குருவை வந்து டைரக்டா எதிரியா பார்க்கக்கூடிய ஒரு தன்மை கிடையாது. இன்னொன்று ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்தோட பலன்களை செய்வாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி அவைகள் வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஒரு விஷயத்தை அவங்க செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு அண்டர்லையிங் வேல்யூ கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் அல்லது இருக்கக்கூடிய ராசியை மெயின்டைன் பண்ணி அந்த கிரகங்களை வச்சு தான் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் ராகுவுக்கும் குருவுக்கும் பெரிய பகை அப்படிங்கிறது கிடையாது, அதே சமயத்தில் உறவும் கிடையாது. அதனால தான் அந்த செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத சொல்றேன். அடுத்தது புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க போற குரு பகவான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் முடிய உள்ள காலகட்டம் இருக்கு இல்லையா, அதுல வந்து அவர் ரொம்ப கம்ஃபர்டபுளா நல்ல பலன்களை செய்வார் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா அவரோட சொந்த நட்சத்திரம் அது. புனர்பூஷங்கிறது குருவோட நட்சத்திரம். இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். இந்த புற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம், அதுல எந்த அளவுக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இதே மாதிரி தான் அக வாழ்க்கைக்கும். அக வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணம், நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். திருமணமான தம்பதிகளுக்குள்ள இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், பிரிவுகள், வருத்தங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குணமடைய ஆரம்பிக்கும். அது வந்து சரியாகுங்க, வேற ஒன்றும் இல்லை. உட்கார்ந்து பேசுறதுக்கு, பஞ்சாயத்து பேசுறதுக்கு, ஈவன் டிவோர்ஸ் ஆகக்கூடிய கேசஸ் கூட திரும்ப வேண்டாம், நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான தன்மைக்குள்ள அது ஒரு ஒரு மாதிரியான மைண்ட் செட் தானே இல்லையா? இப்போ வந்து பாருங்களேன், டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டாலரன்ஸ்னா சகிப்புத்தன்மை. அந்த சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால தான் சமூகத்தில் நிறைய கருத்து வேறுபாடுகள், அதனால டிவோர்ஸ் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த கருத்து வேறுபாடுகள் எதனால வருது அப்படின்னா இந்த அழுத்தத்தினால. நான் இதை செய்யறேன், நீ இதை செய்ய அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்புனால. அந்த எதிர்பார்ப்புகள் இந்த குரு பகவான் மாதிரியான சுப கிரகங்கள் நம்மளோட சந்திரனை தொடர்பு கொள்ளும் போது குறையும். எல்லாரும் மேலையும் இயல்பாவே ஒரு அன்பு பிறக்கும். அதுதான் அந்த அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்றது. இது கணவன் மனைவியிடையே இருந்துச்சுன்னா இன்னுமே ஒரு சிறந்த அமைப்பு தானே. அந்த ஏழாம் இடம்ங்கிறது திரும்பவும் வாழ்க்கை துணையை தான் குறிக்கும். அதனால அந்த மன வாழ்க்கையில இருந்துட்டு வந்த கசப்புகள் அப்படிங்கிறது நீங்க ஆரம்பிக்கும் தனுர் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருட குரு பெயர்ச்சியின் மூலமா. அடுத்து தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய புத்திர பேரு, ஸோ இதுவும் இந்த வருடம் கிடைக்கிறதுக்கான, அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அல்லது கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம். ஆனால் இதெல்லாம் வந்து ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணணும். ரெண்டு பேர் சம்பந்தம் இல்லையா, அதனால ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் அனலைஸ் பண்றதுக்கு அப்புறம் தான் இதை முடிவு பண்ண முடியும். இருந்தாலும் இது ஒரு வியாழ நோக்கு. வியாழ நோக்கு அப்படின்னா சுப காரியங்கள் வீட்டில் நிறைய வரும். சுப காரியங்கள்ல இதுவும் ஒன்று தானே. திருமணம் நடக்கும், கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, குழந்தை பிறக்கும், குழந்தைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துவீங்க. இந்த மாதிரியான சுப காரியங்கள், சுப விரயங்கள். அதான் அந்த ஏழாம் இடத்தை குரு தொடர்பு கொண்டாலோ அல்லது ஏழாம் இடத்துக்கு குரு வந்தாலோ இந்த மாதிரியான சுப காரியங்கள் அதிகமாக நம்ம வீட்டில் நடக்கும். அதுதான் விஷயம். கடைசியா இந்த அக வாழ்க்கையில உடல்நிலை எப்படி இருக்கும்? உடல்நிலை அப்படிங்கிறது கடந்த ஆறாம் இடத்து குரு பகவான் ரொம்பவே படுத்தி எடுத்திருப்பாரு. ஏன்னா என்ன இருந்தாலும் உங்களோட ராசியாதிபதி ஆறுல போய் மறையிறது அந்த கடன், நோய், எதிரி அப்படிங்கிறத அதிகமாக தான் கொடுக்கும். அதுல குறிப்பா நோயை ரொம்ப பர்டிகுலரா அந்த சுக்கிரனோட வீடுங்கிறதுனால இந்த டயபெட்டிஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தவங்க ரொம்பவே சங்கடப்பட்டிருப்பீங்க. அப்படி எதுவும் இருந்துச்சா அப்படிங்கிறத சொல்லுங்க. நீங்க தனுர் ராசியா இருந்து உங்களுக்கு டயபெட்டிக் பிரச்சனை இருந்து கடந்த ஒரு வருடம் அதனால ரொம்ப அவதிப்பட்டீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்க. ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சி கூட பண்ணலாம், சரிங்களா? நம்ம சொல்றதெல்லாம் நடக்குதா அப்படின்னு பாக்குறதுக்கு. ஏன்னா அந்த சுக்கிரனோட வீடு, சுக்கிரன் தான் வந்து டயபெட்டிக்கு குறிப்பார். சுகர் ஒருத்தருக்கு வந்து என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத அவரோட ஜாதக சுக்கிரன் குறிப்பார். அந்த சுக்கிரனோட வீட்டுக்கு குரு ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால நிறைய பேருக்கு இந்த டயபெட்டிக் புதுசாக ஆரம்பிக்கிறது, இல்லை டயபெட்டிக்கை கண்ட்ரோலை மீறி நம்ம போக வச்சிடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கடந்த வருடம் பார்த்திருப்பீங்க. இது இந்த வருடம் குறையும். அதே மாதிரி நீண்ட நாள் இருந்துட்டு வந்த நோய் பிரச்சனைகள், இயல்பாகவே ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு குரு போனாலே நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ஏன்னா ஒரு ஜாதகத்துல ஏழாம் இடம் தான் நோய் எதிர்ப்பு சக்தி, நம்மளோட ஜீரண சக்தி இதெல்லாம் குறிக்கிறது. அந்த இடத்துக்கு ஒரு சுபகிரகம் வரும்போது இது எல்லாமே அதிகரிக்கும். அதனால நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதுதான் நான் அந்த இடத்துல சொல்ல வரேன். அதனால புற வாழ்க்கை மட்டும் இல்லாம அக வாழ்க்கையிலையும் ஒரு மிக உன்னதமான பலன்களை இந்த வருடம் தனுர் ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா பெற போறீங்க. கடைசியா நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம எப்போதும் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தான். முதல் பரிகாரம், உங்களோட ராசிநாதனாகிய குருவோட காயத்ரி மந்திரத்தை டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. இந்த குருவோட காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே குருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை டெய்லி மூன்று ஒன்பது நூத்தி எட்டு இந்த முறைகளில் உங்களுக்கு கன்வீனியன்டான எண்ணிக்கையில பாராயணம் பண்ணிட்டு வரலாம். ரெண்டாவது என்னன்னா, வியாழக்கிழமை தோறும் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. இயலாதவர்கள், முடியாதவர்கள், இந்த மாதிரி நபர்களுக்கு டிசேபிலிட்டிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, புவர் பீப்புள், டிசேபிலிட்டிஸ், இவங்களுக்குலாம் நீங்க செஞ்சுட்டு வாங்க. மூணாவது என்னன்னா, அந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. அந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு சிவன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பக்கத்தில் ஏதாவது ஒரு சிவாலயங்களுக்கு போயிட்டு சிவ வழிபாடு பண்ணி ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சு இந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. மிக அற்புதமான ஒரு ராஜயோக காலகட்டத்தை அனுபவிச்சு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் நிறைய நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு முற்படுறதுக்கு என்னோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.